வணக்கம். நம்முடைய தமிழ் மண்ணில் ஆர்எஸ்எஸ் பாஜக தலைவனோட படத்தை காட்டுனா ஒரு பய கூட ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறது இவனுங்களுக்கு நல்லா தெரியும். அதனால தான் இப்போ முருகனுடைய முகத்தை கொண்டு நம்ம முன்னாடி வரானுங்க, ஓட்டு போடுறதுக்காக வரானுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது இதே ஆர்எஸ்எஸ் பாஜக காரன் ராமபக்தர் வேடம் போடுவான். அதே நேரத்தில் தமிழ்நாடு மாதிரியான இடங்களில் சட்டமன்ற தேர்தல் நெருங்குதுன்னா உடனே என்ன போடுவானுங்க? முருக பக்தர் வேடம் போடுவானுங்க. அதனுடைய ஒரு ஒத்திகை தான் இப்போ மாநாடு அப்படிங்கிற பேரில் ஆர்எஸ்எஸ்காரன் நடத்தின ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் ரெண்டு சம்பவங்களை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஒன்று, இந்த நிகழ்வில் பங்கெடுத்த மேலூர் பகுதியை சார்ந்த பூமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது வந்து பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் ஆர்எஸ்எஸ்காரன்லாம் வந்தான், வந்து என்ன பண்ணான்னா, நாங்கள் வந்து ஒரு முருகனுக்கான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கிறோம், அறுபடை முருகன் செட்டு வந்து நாங்கள் போடுறோம், ஒரே இடத்துல நீங்கள் ஆறு முருகனையும் பார்க்க முடியும், அப்படி நீங்கள் வந்து பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் சொன்னானுங்க. அதை கேட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம், பெரிய செட்டெல்லாம் போட்டு சினிமா செட்டு மாதிரி நிறைய செட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கானுங்க அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய வீடியோ இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு நடந்திருக்கக்கூடிய மேடையில் ஒருத்தன் சொல்கிறான், என்ன சொல்கிறான்? இது முருக பக்தர்களுடைய மாநாடு, அரசியல் மாநாடு இல்லை அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு அப்படியே அவனே திரும்பி பார்த்தான்னா மேடையில் இருந்தவன் பூரா ஆர்எஸ்எஸ் பாஜக காரன் இல்லையா? வேற எவனாவது இருந்தானா? நான் சொல்றேன், முருக பக்தர்கள்னா யார்? முருக பக்தர்கள்னா உண்மையாகவே கடவுள் முருகனை வழிபடக்கூடியவர்கள். அவர்கள் மதத்தையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தையோ மக்களுடைய மக்களுடைய மனங்களில் பிளவை உருவாக்கக்கூடியவர்கள் அல்ல. அவர்கள் உண்மையான பக்தர்கள். அவர்களுக்கு எல்லாருமே ஈக்குவல் தான். இல்லை, எல்லா மனிதர்களுமே ஈக்குவல், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சகோதர சகோதரிகள் தான். நான் முருகனை வழிபடுறேன், அப்படிப்பட்டவங்களா இருக்க முடியும். ஆனால் கடவுளை வைத்து மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவன் ஒரு மேடையை போட்டுட்டு சொல்றான், ஃபுல்லாக ஆர்எஸ்எஸ்காரனை உட்கார வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட பாடம் எடுக்கிறான். எப்படி எடுக்கிறான்? இது முருக பக்தர்களுடைய மாநாடு, அரசியல் மாநாடு கிடையாதுன்னு சொல்றேன். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இங்கே இந்த நிகழ்வு நடத்திய ஆர்எஸ்எஸ்காரன்னு சொல்றேன், சேலஞ்சு விட்டு சொல்றேன். இல்லைன்னா ஆர்எஸ்எஸ் தலைவனாக இருக்கக்கூடிய மோகன் பாகவத்தை பார்த்து நான் கேட்கிறேன், தமிழ் கடவுளான முருகன் பற்றிய புனித நூல்களை எங்கேயாவது ஒரு இடத்துல இந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உன்னால் சுட்டி காட்ட முடியுமா? முடியாதுன்னு நான் சொல்கிறேன். சரி, இதை விட்டுறலாம். இப்போ நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து கீழடி என்று சொல்லக்கூடிய இடம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். தமிழ்நாட்டினுடைய தமிழ் மண்ணினுடைய பெருமையை உலகிற்கு உரக்கச் சொல்வதற்கான சான்றுகள் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம் கீழடி, அகழ்வாராய்ச்சி சான்றுகள். ஆனால் அதை புதைக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் காரன் திட்டம் போட்டுட்டு இருக்கிறான். ஒரு பக்கம் தமிழ் மண்ணினுடைய பெருமையை புதைப்பதற்கு திட்டம் கூட்டி திட்டம் தீட்டி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இன்னொரு பக்கம் முருகருக்கு மாநாடு என்கிற பேரில் தமிழ் மக்களை ஏமாற்றுவதற்காக களத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை தமிழர்கள் நம்பி விடுவார்களா? இதெல்லாம் எவ்வளவு பார்த்துட்டாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடுமா? இதுக்கு கொஞ்சம் காலம் முன்னாடி தானே வெற்றிவேல் வீரவேல்னு சொன்னீங்க, டெபாசிட்டு கூட வாங்கலையே. டெபாசிட்டை இழந்ததல்லவா பாஜக? ஒத்த ஓட்டு பாஜக என்ற பேர் தானே எடுத்தான் இல்லையா? அதைவிட கடுமையான விளைவுகளை தமிழ்நாட்டு மக்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு கொடுப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் இந்த நிகழ்வை பற்றி பேசுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்றாரு. ஏன்னா தமிழ்நாடு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், நம்முடைய சென்னையில் ஐஸ் ஹவுஸ் பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் மிகப்பெரிய நிகழ்வுகள் நடக்கும். அங்கே வந்து பக்தர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்வாங்க. இது அதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு மசூதி இருக்குது. ஆனால் அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் எந்த விதமான பிரச்சனையும் நீங்கள் பார்க்க முடியாது, எந்த சலசலப்பையுமே நீங்கள் பார்க்க முடியாது. அவ்வளோ அமைதியாக பக்தர்கள் அந்த நிகழ்வை கொண்டாடிட்டு போகிறதை நம்ம பார்க்க முடியும். அதே மாதிரி நீங்கள் தெரியும், நம்ம பல பேர் சொல்லக்கூடிய உதாரணம் தான் நம்முடைய அழகர் இல்லையா, ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்வு. பல பல லட்சம் மக்கள் அது கடந்து வரக்கூடியது பல மசூதிகளையும் தர்காக்களையும் கடந்து முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் தாண்டி தான் வரும். அவ்வளோ ஒற்றுமையாக அந்த அந்த நிகழ்வு வந்து கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது பல வருடங்களாக தமிழ்நாட்டில். அங்கேயும் எந்த விதமான பிரச்சனையும் இதுவரையிலும் நாம் சந்தித்ததில்லை. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய நிகழ்வு கார்த்திகை மாதத்தில் இல்லையா, கார்த்திகையில் தான் அதிகமாக போடுவாங்க. ஏப்ரல் மாதத்துலையும் போடுவாங்க, கார்த்திகையில் அதிகமாக போடுவாங்க. அன்னைக்கு ஐயப்ப பக்தர்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மசூதிகளும் தர்காக்களும் இருக்கக்கூடிய தெருக்களில் தான் ஐயப்ப கோஷம் போட்டுட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். எந்த பிரச்சனையும் இங்கே நடந்ததில்லை. ஏன்? நீங்கள் வந்து நாகூர் தர்கா மாதிரியான இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிகழ்வுகள் வந்து இந்து கோயில்கள் இருக்கக்கூடிய இடத்தை கடந்து சர்வசாதாரணமாக போகும். எந்த விதமான இதுவும் இல்லை. அவ்வளோ ஒற்றுமையாக சகோதரர்களாக இருப்பார்கள். இப்போ ஒருத்தன் வரான் உள்ள, யார் வரான்னு உங்களுக்கு தெரியும். அவன் என்ன சொல்கிறான்? தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு மதத்தை காப்பாற்ற போகிறானா, தமிழ்நாட்டில் கடவுளை காப்பாற்ற போகிறானா, அதனுடைய பெயரை சொல்லி இங்கே அரசியல் நடத்துவதற்காக உள்ள வர்றான். இப்போ இவனுங்க நடத்துகிற மாநாட்டை பார்க்கும்போது தமிழ் மக்களுக்கு பயமாக இருக்குது. அந்த மாநாட்டு ஒரு சலசலப்பை ஏற்படுத்துது, சமூக நல்லிணக்கத்தை கொலைக்குது, சமூகத்தில் ஒரு பதட்டத்தை உருவாக்குது. மறக்க முடியுமா யாராவது? எந்த தமிழனும் மறக்க மாட்டான். அப்போ அதுதான் பயமாக இருக்குது நமக்கு இல்லையா? அப்போ அப்படிப்பட்டவனை நம்ம உள்ள அனுமதிக்கலாமா?
அவனுக்கு நம்ம அரசியல் அவனுக்கு செல்வாக்கை ஏற்படுத்தி கொடுக்கலாமா? கொடுக்கவே கூடாது. கொடுக்காம இருக்கிறது தான் தமிழனுடைய பெருமை. தமிழனுடைய பெருமையா நம்ம பல, இப்போ திருவள்ளுவர் தமிழனுடைய பெருமை, பெரிய பட்டியலே போடலாம். பாரதியிலிருந்து ஒரு பெரிய பட்டியல் போடலாம் இல்லையா? ஆனால் இதற்கு ஒப்பான இன்னொரு பெருமை இருக்கிறது, என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ்காரனை தமிழ்நாட்டில் அனுமதிக்கவே மாட்டான். ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஆப்படிக்கக்கூடிய ஒரே மாநிலம், மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறதையும் ஒரு மிகப்பெருமையாக தமிழ்நாட்டு மக்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ இன்னொரு செய்தியை சொல்கிறேன். இப்போ இந்த நிகழ்வில் எப்படியாவது கூட்டம் சேர்க்கணும். இப்போ பவன் கல்யாண் வந்திருக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேரை கூட்டிகிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இப்போ கூடுதலாக ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரஜினிகாந்தை அழைப்பதற்கான முயற்சி அமித்ஷாவே நேரடியாக பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரஜினி சொல்லி ரஜினி சொல்லியிருக்காரு, எந்த காரணத்திற்காகவும் நான் இந்த நிகழ்வில் கலந்துக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு சில நேரங்களில் அவர் சரியாக தான் சிந்திக்கிறார். முருகனுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? முருகனுக்கும் பக்தர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. முருகனுக்கும் பாஜகவிற்கும் என்னங்க சம்பந்தம்? யார் அவன்? அதான் நம்ம பல பேர் கேட்டுட்டோம். நிர்மலா சீதாராமனோ அமித்ஷாவோ அலகு குத்துவாங்களா? குத்த மாட்டாங்க இல்லையா? பால் காவடி எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க இல்லையா? ஆர்எஸ்எஸ் சிற்ப பார்ப்பனர்கள் அலகு குத்துவார்களா முருகனுக்காக? குத்த மாட்டாங்க இல்லையா? இப்போ இது நம்ம வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தானே இருக்கிறோம். அப்போ இது வந்து இன்னை மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத யாரும் நம்ம மறுக்க முடியாது. அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது முழுக்க முழுக்க இவர்களுடைய அரசியல். இந்த அரசியலை தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. நம்ம பல பதிவுகளில் சொன்னதான், தமிழ்நாட்டில் என்றால் அவர்கள் முருகர் என்று சொல்வார்கள், வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்வார்கள். கேரளாவென்றால் சுவாமியே சரணமையப்பா என்று சொல்வார்கள். தெலுங்கானா போனால் பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக கொஞ்சம் மேலே போனால் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போனோன்னா ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வார்கள். கொஞ்சம் இந்த பக்கம் போனால் மேற்கு வங்கம் பகுதிகளுக்கு போன போனீங்க அப்படின்னா ஜெய் காளி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் இவர்கள் கடவுளை வைத்து மக்களை ஏமாற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் மக்கள் தோற்கடித்திருக்கிறார்கள். ஏன்? அயோத்தியில் ராமருக்காக கோயில் கட்டிய இடம் இல்லையா, அங்கே பாஜக தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. முருகன் பேரை சொல்லிட்டு இங்கே வர்றீங்கன்னு வச்சுங்க, தமிழர்கள் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சியை இருந்த இடம் தெரியாமல் விரட்டி அடிப்பார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.